சார், ரயில்ல வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பெட்டியில ஒரே கூட்டமா இருந்தது, அதனால இறங்கி.
ஏன் அடிக்கிற? டிக்கெட் இல்லாம ஓசியில பயணம் பண்ணிருப்பேன். டிக்கெட் கலெக்டரை பார்த்தோட புசுக்கிட்டு வண்டியை விட்டு இறங்கிட்டேன்.
சார் சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல
நீ ஏன் அவரை பார்த்து பயப்படணுங்கிற? டிக்கெட் கலெக்டரை பார்த்தோன்னு புசுக்குன்னு காதுல கை வச்சு கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அருகில் வராண்டி அவன் அறுமுகம் தாண்டி பாடி இருக்க வேண்டியதானே. அவருக்கு உன் மேல பரிதாபம் ஏற்பட்டிருக்கும், சில்லறையும் கிடைச்சிருக்கும்.
சார். நீங்க ரயில்ல பிரயாணம் செய்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் முருகனை பத்தி பாட்டு பாடினா காசு கிடைக்காது சார். ஜிஞ்சி நாக்கடி பாடணும்.
சிஞ்சினாக்கடியா? தியாகையர் அப்படி ஒரு பாட்டு பாடி இருக்காரா?
ஐயோ சார், அது சினிமா பாட்டு.
சினிமா பாட்டா? அதை பத்தி எனக்கு தெரியாது.
இந்த காலத்துல சினிமாவை பத்தி தெரியாதா? பரவாயில்ல, நீங்க அட்லீஸ்ட் பட்டணம் பக்கமாவது வந்திருக்கீங்களா?
பட்டணம், இந்த பட்டணம் சினிமா இதெல்லாம் அடியோட நான் வெறுக்கிறேன். என்னுடைய உலகமே இந்த தேயிலை தோட்டம் தான்.
சார், நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. இதுக்கு முன்னால நீங்க என்ன எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
என்ன விளையாடுறியா? திடீர்னு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச போனா போதுன்னு பரிதாபப்பட்டு இடம் கொடுத்தா பாத்திருக்கியா கித்திரிக்கான்னு கேக்குறிய. என்ன
சார், உங்க வெகுளித்தனமான பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வெகுளி? என்ன எல்லாரும் மாதிரி நீ சொல்ற? நான் ஒண்ணும் வெகுளி இல்ல, நான் ஒரு மாதிரியான அந்த ஒரு இது எனக்கு டெம்பர் லூஸ் ஆகி போச்சு. அப்புறம் நான் மொரடன்.
சரி சார், உங்க கூட எனக்கு எதுக்கு வம்பு? இப்ப நான் எங்க தங்கணும்? எங்க தங்கணும்
உனக்காக புதுசா இங்க பெட்ரூம் கட்ட முடியாது. இருக்கிறதே இந்த இடம் தான். பாத்ரூம் அதுல படுக்க முடியாது. ஹால் அதுல நான் படுத்திருக்கேன். இருக்கிறது கிச்சன், அதுதான் முறை. உள்ள போய் படுத்து கதவை சாத்திக்க போ.
சார்? சமய கட்டுக்குள்ள படுத்தா நல்லா இருக்குமா?
ஐயோ நல்லா இருக்கும். நேத்து வச்ச பூண்டு குழம்பு அப்படியே இருக்கு. கம கமன்னு வாசனை பிடிச்சுக்கிட்டே படுக்கலாம். போ உள்ள போ.
சரி சார். ஏன் சார் உள்ள ஒன்னும் பயம் இல்லையே?
பயம் ஒண்ணும் இல்ல. இங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு நூத்தி இருபது வயசு கிழவி ஒருத்தியோட ஆவி வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப பசிச்சுதுன்னா சமயக்கட்டுக்குள்ள போய் மிச்சம் மீதி இருக்கிறத தின்னுட்டு அது பாட்டுக்கு போயிடும்.
நூத்தி இருபது வயசு கிழவியா? ஏன் வருது, எதுக்கு வருது
அது இந்த இடத்துலதான் தூக்கு போட்டுக்கிச்சான்.
சார்? நூத்தி இருபது வயசு கிழவி ஏன் சார் தூக்கு போட்டுக்கணும்? அதுவா போயிருக்கும். சரியா விசாரிச்சீங்களா
நான் விசாரிச்சேன். அதுக்கு ஒரு புள்ள இருந்துச்சான், சின்ன பையன், ஆறு வயசு பையன். அது கூட சண்டை போட்டுக்கிட்டு அந்த கிழவி தூக்கு போட்டுக்கிச்சான்.
சார்?
நான் விளையாட்டுக்கு சொன்னேன், தைரியமா போய் படு.
இல்ல
ஆவியா இருந்தா கூட பயப்பட மாட்டேன் சார். இது வேற ஒரு பெரிய எலி அங்க உள்ள.
வேற என்ன? எங்க எங்க எலியா? அது ஒண்ணும் செய்யாது, விரட்டி விட்டுட்டு போய் தூங்கு.
நான் இனிமே அந்த ரூம் பக்கம் போக மாட்டேன் சார்.
அங்க போய் தூங்கு.
எனக்கு அங்கேயும் பயமா இருக்கு. என்ன மன்னிச்சுக்கோங்க சார். நான் இங்கேயே ஒரு ஓரமா படுத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே படுக்க. ஐயோ நான் இருக்க. ஐயோ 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 ஐயோ, என் பெரிய வம்பா போச்சவங்க கூட யாராவது பா. ஐயா ஐயோ ஐயா, என்ன பண்றது? நான் யாரு? நானு என்னுடைய மரியாதை என்ன? நான் மது தெரியுமில்ல? பார்த்தான்னா என்ன சொல்லுவாங்க?
அப்பா மறுபடியும் குட் நைட் சார்.
மறுபடியும் குட் நைட்டா? இதான் இதான் கடைசி குட் நைட். காலையில எழுந்திருச்சு யாருக்கும் சொல்லாம ஓடிடணும் இங்க இருந்து.
சார் தூங்கிட்டீங்களா?
என்ன பழையபடி தொல்லை கொடுக்குற?
ஒண்ணுமில்ல, காலையில சொல்லாம கொள்ளாம போயிடுன்னு சொன்னீங்க. உங்ககிட்ட சொல்லிட்டே போறேன் சார். அப்புறம் இதை காணோம் அதை காணோம்னு போலீஸ்ல ரிப்போர்ட் கொடுக்க போறீங்க.
சரி சரி, இங்க தங்குறதை யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்தா சரிதான். ஏன்னா பொல்லாத உலகம், கண்டபடி பேசுவானுங்க, என் தங்கமான குணத்தை விட்டுருவானுங்க. இப்போ நான் உன்னை எங்க இருக்கேன்? நான் நான் உன்னை ஏற எடுத்து பார்த்தேனா? பார்க்கவே இல்லை. என்ன தப்பா பேசுவானே, இதை பத்தி பேச மாட்டானே. ஏன்னா நீ இங்க தங்குற யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா என்னுடைய பொசிஷனுக்கும் என்னுடைய நிலைமைக்கும்.
தூங்கலாமா சார்?
ஆ ஆ ஆ ஆ
தூங்கலாமா? அப்ப last good night sir.
ஆ ஆ good night good night. ஆமா ஆமா பொண்ணு, உன் பேர் என்ன சொன்ன? சுசுந்தரியா?
என் பேரு வெறும் சுந்தரி சார்.
வெறும் சுந்தரி. உன் சொந்த ஊர் எது? உனக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா?
என் வாழ்க்கை இருக்கே ரொம்ப சோகம் சார். எனக்கு அம்மா கிடையாது.
ஐயோ பாவம்.
எங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார் சார்.
விஷமக்கார கிழவன் போல இருக்கு.
எங்க சித்தி கொடுமை தாங்க முடியல, வேலை தேடி மெட்ராஸுக்கு போனேன்.
யாரு உங்க சித்திக்கா?
இல்ல சார், எனக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல.
ஆஹா.
இப்ப மறுபடியும் ஊருக்கு போறேன். என்ன இருந்தாலும் பெண், நான் என்ன சார் செய்ய முடியும்?
ஆமா, பெண் கஷ்டம் தான், என்ன செய்ய முடியும்?
இதுல பாருங்க சார், எங்க அப்பா ஒரு கிரிமினல் லாயர்.
நினைச்சேன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னோன்னே நினைச்சேன். துஷ்ட.
எங்க அப்பா கதை ஒரு பெரிய கதை சார்.
என்ன?
எங்க அப்பாவோட அம்மாவுக்கு, அதாவது எங்க பாட்டிக்கு, இவர் இல்லாம மொத்தம் ஒன்பது பொம்பளை புள்ளைங்க.
சத்தியமா பிள்ளை.
தோர பால் கொண்டு வந்திருக்கேன், எழுந்துறீங்க.
என்னங்க என்னங்க, பால்காரர் வந்திருக்காரு, கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா? என்னங்க உங்களை தானே?
ஐ திரு திரு, நீங்க தான் தொலை விட்டம்மாவா? எப்பமா வந்தீங்க? துரை ரொம்ப பொல்லாதவருமா. ஆஹா, மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. ஐ திரு திரு, துரை ரொம்ப கொடுத்து வச்சவரு.
என்னங்க நான் வந்து
தெரியும் தெரியும், பெரியயாவுக்கு பயந்துகிட்டு சொல்லாம கொள்ளாம கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. ஏமா கல்யாணம் முடிஞ்சு இது வரையிலும் ஏமா துறைய தனியா தவிக்க விட்டீங்க?
தனியா தவிக்க விட்டேனா?
ஐ டிரு டிரு, பின்ன என்னம்மா கல்யாணம் கட்டிக்கிட்ட கையோட இந்த ஊருக்கு வந்திருக்க வேண்டியதானே? சொல்லுங்கம்மா.
நான் என்ன சொன்னா நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்களோ? உங்க துரையே கேட்டுக்குங்க. அவர் ஏற்கனவே பயத்துல இருக்கார்.
பயப்படாம இருக்க முடியுங்களா? நீங்க வந்திருக்கிறத பெரியயா கிட்ட சொல்லாம இருந்தது தப்பு தானுங்களே. இப்பவே நேரா பெரியயா கிட்ட போய் தோச சம்சாரம் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு தான் மறு வேலை. ஐ ஐ டிரு டிரு
அவன் என்ன சொல்லிட்டு போறான் பாத்தியா? நேரா பெரிய ஆட்ட போறானா? ஒண்ணு என்னையும் புருஷன் பொண்டாட்டினே நினைச்சிட்டு இருக்கான்.
என்ன என்னங்க செய்ய சொல்றீங்க? அந்த டிரு டிரு என்ன பேச விட்டா தானே?
ஆமா, அவன் உன்னை எங்க பேச விட்டான்? அவனே பேசிட்டு போயிட்டான். ஆமா, அவன் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்க துறையே கேளுன்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்? உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் சொன்னது வாஸ்தவம் தான், மறுக்கல. ஆனா நான் இங்க தங்கினது என்னவோ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் ஏதாவது சொல்ல அவன் ஏதாவது.
ஆமா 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 ஆமா, நீ ஒண்ணு சொல்லாம போறது நல்லதா போச்சு. அவன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது கை பிரிச்சுக்கிட்டு இருப்பான். ஐயோ, பெரியவர்கிட்ட சொல்லிட்டான்னா நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்?
யாருங்க அந்த பெரியவர்?
சின்ன பிள்ளையில இருந்து என்னை எடுத்து வளர்த்தவர். அவருக்கு முன்னால நின்னு கூட நான் பேச மாட்டேன். நான் என்ன பதில் சொல்ல போறேன், எப்படி சமாளிக்க போறேன்? உன்னை யாருக்கு வர சொன்னா?
ரொம்ப கோவமா இருக்கீங்களா?
ஆமா.
ஒண்ணு செய்யுங்களேன்.
என்ன?
அந்த பெரியவர் வந்ததும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அனாதை பொண்ணு ரயில் தவறி இங்க வந்துட்டா அவளுக்கு நான்
நம்ப மாட்டாரே, நம்ப மாட்டாரே. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, சின்ன பிள்ளையில இருந்து என்கிட்ட தான் விளையாண்டுகிட்டே இருப்பா. நான் தான் அவளை தூக்கி வச்சிருப்பேன். அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு என் உயிரை வாங்குறார். அதுக்கு பயந்துகிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் நான் போன வருஷம் லீவ்ல போகும்போதே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு பொய் சொல்லியிருக்கேன். ஏன்டா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வரலன்னு கேட்டார். தாலி கட்டின உடனே என் பொண்டாட்டிக்கு எனக்கு தகராறு வந்துருச்சு, அதனால ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டேன்னு பொய் சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சது, உண்மையான பொண்டாட்டி தான் வந்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு ஏன்டா என்கிட்ட சொல்லேன்னு என்னை வந்து பட்ட கிளப்ப போறாரு. நான் என்ன பண்ணுவேன்? நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
என்ன மன்னிச்சிருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். அடுத்த ரயிலே நான் ஊருக்கு போயிட்டேன்.
அடுத்த ஐயா, இந்த பாழா போன ஸ்டேஷன்ல ராத்திரிக்கு ராத்திரி தானே ரயில் நிக்கும். பகல் பூரா அவனை வச்சுக்கிட்டு என்ன? No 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 station master கிட்ட சொல்லி கூட்ஸ் ரயிலையாவது ஒன்னு ஏற்றி அனுப்புறோம். அப்பதான் எனக்கு நிம்மதி. இல்லாட்டி பண்ணா.
இந்த ஊர் தானா? இதே ஊர் தான். இறங்கிட்டு போய் தெரியலையா? ஜெயகோபால் பிளாஸ்க்கு பத்திரம் உடஞ்சிட போது எப்படி எடுத்து போறான் பாருங்க.
என்னய்யா எல்லாம் ரெடியாயா?
எல்லாம் ரெடி சார், எல்லாம் ரெடி. ஷூட்டிங் வேண்டிய கேமராவில இருந்து சின்ன ஐட்டம் வரைக்கும் எல்லாம் ready sir.
இது
Ready sir.
Very good, very good. வானம் வேற நீளமா இருக்குது.
வானம் நீளமா இல்லாம பச்சையாவா இருக்கும்.
சும்மா இருங்க சார், வெயில் நல்லா காயும், வேலை முடிஞ்சிடல.
நாம எடுக்கிற கதை மலைப்பாங்கான பிரதேசத்துல நடக்கிற மாதிரி. அதனால திடீர்னு மேகம் வரும், மூடும். அதை பத்தி எங்கிட்ட கேட்க கூடாது. I am not in charge of மேகம். அதுக்கு யார் இன்சார்ஜ்?
டைரக்டர் சார், இந்த அவுட்டோர்லயாவது எனக்கு ஒரு சின்ன வேஷம் கொடுங்களேன், ரொம்ப நாளா ஒரு ஆசை.
ஐயோ, உங்களுக்கு நிச்சயமா வேஷம் இருக்குது சார். நீங்க என்ன சாதாரண ஆளா? ஹீரோயினுடைய மேனேஜர்.
ஆமா, இவனை கூஜான்னு சொன்னீங்க.
ஐயோ, சமய சந்தர்ப்பம் இல்லாம நீங்க உணருங்க சார். மேனேஜருங்க அவர் மேனேஜருங்க.
சார் சார் கொஞ்சம் இப்படி வாங்களே.
காலையிலேயே என்ன ரகசியம்?
காணும், எங்க தேடி பார்த்தாலும் காணும்.
என்னம்மா, என்ன நடந்தது, என்ன விஷயம்?
சுமதி அம்மாவை காணுங்க.
ஐயோ, இதுக்குதான் உன்னை செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தனா? எங்க இறங்கினா, எதுக்காக இறங்கினா, எந்த ஸ்டேஷன்ல இறங்கினா?
ஏங்க இப்ப தடங்கள் ஒண்ணு இல்லீங்களே?
தடங்கள் ஒண்ணு இல்லைங்க. தடங்கள்லாம் படம் எடுக்கிறப்ப வர்றது ரொம்ப சகஜங்க.
என்ன சொல்றீங்க?
அதுல பாருங்க, பெரிய விஷயமா ஒண்ணு நடந்ததில்ல. நம்ம ஹீரோயினை காணோம்,
அவ்வளவுதானே? என்னது, சுமதியை காணுமா? ஏயா, அவளை நம்பி தானே அந்த படமே எடுக்கிறேன்.
ஏய்யா கத்துற? இந்த ஸ்டேஷன்ல மசால் வடை விக்கிறவன்ல இருந்து டீ பண்ணு போடுற வரைக்கும் நம்ம நியூஸ் தெரியுமா?
என்ன செய்யணும்?
பணத்தை போட்டுட்டோம், கப்சப்புன்னு இருக்கணும். சத்தம் போட்டோம், மார்க்கெட் பூரா பரவிடும்.
இப்ப என்ன செய்யலாம்?
பொட்டி அழுத்தி புடிச்சிட்டு கம்முன்னு நில்லுங்க. டைரக்டர்,
அவனை ஏன் கோப்பிடுறீங்க? நம்மள குழப்பிடுவான்.
கதையில தான் குழப்பம் சார். நாங்க இப்ப ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கிறோம். உங்க ஹெல்ப் தான் எங்களுக்கு தேவை.
நான் திரும்பி ஊருக்கு போயிடவா?
ஐயோ, அது இல்லைங்க.
பன்னெண்டு சீனி இன்னைக்கு எடுத்துடணுமா?
ஐயோ, நம்ம ஹீரோயினை காணுங்க.
ஆஹா, ஹீரோயினை காணுமா? That's all right. உங்களுக்கு நல்லா வேணும்.
ஏய்யா குழந்தை மாதிரி விக்கி விக்கி அழுவுற? நம்ம ஹீரோயின் படிச்ச பொண்ணு, ஏதாவது பேப்பர் கப்பர் வாங்குறதுக்கு ஸ்டேஷன்ல இறங்கி இருக்கோம். ட்ரெயின் பாஸ் ஆயிட்டு இருக்கோம். அநேகமா அடுத்த ட்ரெயின்ல வந்துருவா. அவ வர்ற வரைக்கும் வேற ஏதாவது சீனை ஷூட் பண்ண முடியும், ட்ரை பண்ணுங்க.
நம்ம கதாநாயகி வாழ்க்கையில வெறுத்து ஓடுற சில காட்சிகள் வருது. அந்த காட்சிகள்ல நம்ம சுமதிக்கு பதிலா இந்த வசந்தியை வச்சு கேமரா ரொம்ப தூரத்துல வச்சு சில ஷார்ட்ஸ் எடுத்துருவோம். சில ஆங்கிள் நம்ம ஹீரோயினை விட இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா. I like her, I like her.
You like her but you don't touch her.
ஏற்கனவே ஒரு ரோல் கிடையாது.
அப்ப சுமதி இல்லாமயே நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கலாம்னு சொல்லுங்க.
மேனேஜ் பண்ணலாம்.
அதான் கடவுள் உங்களுக்கு பெரிய தலையா கொடுத்துருக்கான். திங்க் பண்ணி திங்க் பண்ணா அது பெருசாகிட்டே போகுது.
பெரிய திங்கர்.
எப்படி சுமதி எந்த ஸ்டேஷன்ல இறங்கினான்னு சொன்ன?
தெரியல சார், நான் தூங்கிட்டேன்.
யாரு முக்கியமோ அவன் முழிச்சுக்கிட்டே இறங்கிட்டா, நீ தூங்கிட்ட. உன்னெல்லாம் புறாண்டணும்.
என்ன சார் ரொம்ப மிரட்டுறீங்க?
சும்மா தமாஷு கஜ கஜ அப்படின்னாக்கா நீ என்ன, உனக்கு கோபம் தான், நீ என்ன போறாண்டு? இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? டைரக்டர் உன்னை வச்சு ஷார்ட் எடுக்க போறாரு. காஃபி ஏதாவது சாப்பிடுறியா?
ம், நல்ல ஓவலா கொண்டாட சொல்லுங்க.
ஓவலா?
அவனை எவ்வளவு செல்லமா வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கிறேன். நீ வந்திருக்கிற விஷயத்த ஒரு பால்காரன் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா?
சார் வந்து
இரமா, என் பொண்ணை பிடிக்கலன்னா நான் என்ன சொல்லிட போறேன்?
சார்
சரி, உங்க கல்யாணத்துக்கு தான் சொல்லி அனுப்பலையா? நீ வந்திருக்கிற விஷயத்தை ஏன் மறைச்சான்?
ஐயோ
ஐயோ, நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என் கால்ல விடலையே. விடு என் கால்ல.
என்னங்க வந்து
பேசப்படாது, முதல்ல கால்ல விழு. விழு.
அப்பா தீர்க்க ஆயுசா பூவும் பொட்டுமா சௌரியம் சௌரியமா இருக்கணும். அம்மா, இந்த பையன் இருக்கிறானே, ஒண்ணும் தெரியாத முரட்டு பையன், வெளி உலகமே தெரியாதபடி அவனை நான் தாம்மா வளர்த்துட்டேன். போன வருஷம் பாரு, ஒரு வாரம் லீவு தாரண்டா ஊரை சுத்தி பார்த்துட்டு வாடான்னு அவன் ஒன்னே சுத்தி இருக்கிறான். பய பரவாயில்ல.
சார் சார், நான் யாருன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் சார்.
உனக்கு என்னமா லாலா கடல் லட்டு மாதிரி இருக்கிற, உன்னை அவன் கல்யாணம் பண்ணதை என்கிட்ட சொல்ல மறைச்சிருக்கிறான். உன்னை இந்த ஊருக்கு கூட்டிக்கிட்டு வரத்துக்கு பயந்துருக்கிறான். ஆனா இப்ப நல்லா வசமா மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான்.
சார், நீங்க அனாவசியமா எதையோ கற்பனை பண்ணிட்டு போறீங்க.
உன் புருஷனை நீ விட்டு கொடுத்துருவியா? ஆனா ஒண்ணு, எனக்கு என்ன வழின்னு வந்து நின்ன பாரு, இது நல்ல ஜோக்கு.
சார்,
பொல்லாத கோவம் வரும் தெரியுமா? சார் என்ன சார், மோர் மாமான்னு அழகா கூப்பிடு, இல்ல இன்னும் மரியாதை வச்சு கூப்பிடணும்னு அங்க ஒரு நாரை தூக்கி போடு, மாமா நார். அடாடாடா, எவ்வளவு அடக்கமான பொண்ணு. உன்னோட அருமை அந்த பயலுக்கு தெரியல. அப்புறம் அவன் எங்க போனா இப்போ?
என்ன உடனே ஊருக்கு அனுப்புறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருக்காருங்க.
என்ன தைரியம் இருக்கணும். வந்தது வராம தகராறு தானா? உன்னை அனுப்பிச்சிட முடியுமா? அவனுக்கு அவ்வளவு ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் மருமக ராத்திரி வந்திருக்கிறா, அவளை நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வராதபடி இந்த காட்டு பங்களாவில தங்க வச்சுக்கிறா. காட்டு பயல,
ஐயா வந்து அவ ராத்திரி வந்துங்க, நான் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இந்த பிரிட்ஜ் ரிப்பேர் வந்து.
இன்னமும் என்ன நீ ஏமாத்த முடியாது. என் மருமகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
ஐயா வீட்டுக்கு வந்து நானு வந்து அவளு வந்து இது நல்லா இருக்காதுங்க.
அது எனக்கு நல்லா இருக்குண்டா. அரே தம்பி, உன் மேல எனக்கு கோபம் இல்லடா. மகராசனும் அவ கூட இருடா. என் மகளுக்கு என்னடா நிறைய பணம் இருக்குது, ஒரு காஞ்ச பையன் வந்து இழுத்துட்டு போமே போறான்.
ஐயா நீங்க யோசனை பண்ணாம பேசுறீங்க, இது ஒண்ணு நல்லா இல்லைங்க. முதல்ல அவளை ஊருக்கு அனுப்பிச்சிட்டு வந்து.
டேய், பல்ல உடைச்சு விடுவேன். போய் வேலை போ, போ சொல்ற போமா. என்னது?
இப்ப எப்படிங்க?
எங்க என்னடா முறைக்கிற? மொழியை எடுத்து போடுவேன். இந்த தம்பி கட்டிக்கிட்டா மட்டும் போறாதுடா, கட்டி காக்கிறதுக்கும் தெரியும். போ, வீட்டுல போய் பேசுறேன். போடா போடா போடா.